இங்க பாருங்க, பத்து பைசா பிரச்சனை இல்லாத ஊமை காத்தி அடிச்சு போட்டு சங்காடி கிடந்தோம். ஐயோ வருமானமே இல்லைன்னு புலம்பி கிடந்தோம். நைட்டு செக்கப்பாடு வந்து கடவுளாக பார்த்து எங்களுக்கு நட்டமெல்லாம் போகணும்னு சொல்லி பாறை மீனை பாருங்க, ரொம்ப ருசியான கொஞ்சம் விலை அதிகமாக உள்ள பாறை மீனை கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்கவே இல்லைங்க. கடவுளை ஏதோ எங்கள் மேலே கொஞ்சம் இறக்க வச்சு இந்த பாறை கொஞ்சம் பாறை மீனை கொடுத்தா பாருங்க, எவ்வளோ அழகான பாறையை பாருங்க. எல்லாமே நல்ல விலையுள்ள மீனுங்க எல்லாமே. தம்பி முதல்ல இப்போதான் சிரிப்பியாக பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டல்லாக போயிட்டு இருந்துச்சு. என்ன செய்வோமே தெரியல புலம்பிட்டு இருந்தோம். கடவுளாக பார்த்து ஏதோ நட்டம் இல்லாமல் ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கிற மாதிரி வழி வந்துருக்காரு. காலையிலேருந்து பிசிங் பண்ணி ஒன்றுமே இல்லைங்க. வேறு ஐம்பது நேரம் சொல்லிட்டு தான் இருக்கேன். டீசல் கூட ஓடாத சூழ்நிலை. இப்போ இந்த மீன் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் லாபத்தை கொடுத்துருக்கு. இதே ஒரு ஒரு சிரிக்கு ரெண்டு சிரிக்கு அடிச்சா புண்ணியமாக இருந்திருக்கு. இல்லாத சூழ்நிலையா போச்சு. சரி, எப்படி நட்டத்தோட கரையை திரும்பி இருக்கணும்னு பயந்துட்டே இருந்தோம். பரவாயில்ல, கடவுள் நம்ம கொஞ்சம் லாபத்தை கொடுத்துருக்கு. மீனை பற்றிலாங்க வேற லெவல் மீன் இல்லை. மாம்சம் ஒரு பாறை தூக்கி காமிச்சு மாம்சு. அதான் ஒரு பெரிய பாறையை காட்டுங்க. என் மாமா முகத்துல கலையே இல்லாம இருந்தாங்க. மீனை பார்க்க பாருங்க, வலிக்கு வலிக்கு உளுந்துலாம் வேலை வைக்காங்க. உளுந்துடாது உளுந்துடாது, போட்டு ரோலிங் ஆகுது. பாத்தீங்களா, வெளிச்சத்துல பார்க்க தெரிய முடியுமா? போய் இந்த பாருங்க, இந்த மாதிரி பாறை கிடந்திருக்கு. ஆ போடுங்க, ஓடி கிடக்கு காத்து வரணும். அதுல ரெண்டு மூணு வகையான பாறை கிடக்கு. ஒரு வகையான பாறை இல்லை, ஏகப்பட்ட வகையான பாறை இருக்கு. ஒரு மூணு வகை மூணு நாலு வகையான பாறை. இந்த பாருங்க, ஒரு கூடையில பொறிக்க வச்சுக்க. போட்டு ஓடிக்கிறதுனால கீழே கொட்டிருக்கா, கூடையில பொறிக்க வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் பிடிச்ச சங்காயம் தான். இது உள்ள சங்காயம் தான். பத்து ரூபா மீன், அஞ்சு ரூபா மீன், இப்படி மீன் தான். இப்போ நாங்கள் பிடிச்சிருந்ததா நல்ல விலை உயர்ந்த பாறை மீனுங்க. என்னடா ஓனர் இப்படி நினைச்சிட்டு போல வீடியோ எடுத்துருக்கான் பாத்தியா? இவ்வளவு நேரம் ஒண்ணு மணி நேரத்துல வீடியோ எடுக்கல. ரெண்டு மீன் வந்தோடனே எல்லாருக்கும் போட்டு காட்டுறான் பாத்தியா அப்படி மனசுலேயே நினைச்சிருப்பா ஓனரு.
ஒரு மட்டை எடுத்தாங்க, ஒரு மட்டை.
வாங்க மாமா, பாய முடியாது. என்ன பாரு, மாமா முதல்ல கலையே இல்லாம இருந்தா இப்பதான் கொஞ்சம் களை வந்துருக்கு.
குறைக்கோ குறைக்கோ குறைக்கோ.
இதான் பொடி மீன், இது பாறை. இதுல கிடக்கிற எல்லாமே அழகான பாறைங்க பாருங்க. எல்லாம் வித விதமான பாறை, எல்லாமே ரேட் உள்ள பாறை தான். மாம்சு தடியில தூக்கிட்டாங்களா? மாம்சு தடியில தூக்கிட்டாங்க. வேற லெவல் மாம்சு. சரி, இதான் எங்களுக்கு செக்கப்பாடு. இந்த வாரம் இந்த வாரத்துல முத கடை கிடைச்சது. ஆண்டவனுக்கு நன்றி. இன்னொரு பாடு வச்சு பார்ப்போம், ஏதாவது கிடைச்சா பார்ப்போம், இல்லை கரையா போய் ஓட்டியா. ஏன்னா வந்து இதுக்கு மேலே டீசல் ஓட்ட முடியாது. செக்கப்பாடு கிடைக்காம நைட்டு பாடு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
ஏ பாறை பயலே, ஏறினதான் ஏறினா கூட கொஞ்சம் ஏறக்கூடாதாடா? என்ன தேவை ஒரு வாரத்தில் ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் கிடைக்கிற மாதிரி. வாரம் எல்லாம் துள்ள துடுக்கி இருக்கு பாருங்க, எதுவுமே சாகலை, எல்லாம் உயிரா இருக்கு. தேங்காய் பாறை, வரி பாறை, வேற என்ன பாறைமா இருக்கு? மஞ்சப்பாறை.
சரியான ஏறுற மீன் தான் போல.
ஆ, எல்லாம் ஏறுற மீன் தான் ஏறாம போயிட்டு என்ன செய்ய? ஒண்ணுமே இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தேன். காலை ஃபுல்லாக ஒண்ணுமே இல்லை வருமானம், வெறும் சங்காத்தை தான் பிடிச்சிருந்தேன். ஏதோ இந்த பாறை இப்படி கொஞ்சம் பாறைகள் வந்து எங்கள் மானமரியாக காப்பாற்றிருக்கு. ஓகே, உங்களுக்கு கிடையாது ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்திருக்கேன். என்ன நாலு பேர் கிழிக்கிறது நான் வாங்கணும். ஓகேவா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணிங்க. ஓகே.